தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அடுத்த மாதம் மதுரையில் மாநாடு அறிவித்தார் பிரபல தலைவர். அடுத்த மாதம் மதுரையில் மாநாடு அறிவித்தார் பிரபல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேர்தல் வந்துவிட்டால் மாநாடு நடத்துவது வழக்கம். தனக்கு செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் காசு கொடுத்தாவது கூட்டத்தை கூட்டி மாநாடு நடத்துவாங்க. கரகாட்டம், ஒயிலாட்டம், பொம்மலாட்டம், எல்லா ஆட்டமும் நடத்துவாங்க. ஆட்டம் பாட்டத்தோட மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக பொதுக்கூட்டம் நடத்துவாங்க. தலைவர் கடைசியில் உரையாற்றுவார். ஆனால் அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க கூட அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவர் ஓட்டு வங்கி கிடையாது. ஆனால் மாநாடு நடத்திட்டா பெரிய ஆள் நடப்பு. அதனால் நிறைய பேர் இந்த தேர்தல் நேரத்தில் மாநாடு நடத்துவாங்க. கூட்டணி கட்சிகிட்ட வந்து பேரம் பேசுகிறக்காண்டி மாநாடு நடத்துவாங்க. மக்கள் செல்வாக்கை காமிக்கிறக்காண்டி மாநாடு நடத்துவாங்க. சில பேர் மாநாடு நடத்தி தனக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு காமிச்சு பெட்டி வாங்குவாங்க. பெட்டி வாங்குறக்காண்டி மாநாடு நடத்துவாங்க. சற்று முன் ஒரு பிரபல தலைவர் மாநாடு மாநாடு அறிவிச்சிருக்காரு. அடுத்த மாதம் மதுரையில் மாநாடு நடத்த போகிறதா அறிவிச்சிருக்காரு. அவர் வேறு யாரும் அல்ல, மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ். ஓபிஎஸ் அடுத்த மாதம் மதுரையில் மாநாடு நடத்துவதாக அறிவித்துள்ளார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓபிஎஸ் இருக்காரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அது பாஜக கூட்டணியில் ஒரு தொகுதி வாங்கிட்டு ராம்நாட்டில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சவர் தான் இந்த ஓபிஎஸ். இப்போ எந்த கூட்டணியில் இருக்காருன்னே தெரியல. பாஜக கூட்டணியில் இருக்காரான்னு தெரியல. ஏன்னா அதிமுக பாஜக தான் கூட்டணி ஏற்பட்டிருக்கு. அதனால் ஓபிஎஸ் வந்து தொண்டர்கள் இல்லாத ஒரு தலைவராக இருக்கார். அவர்கிட்ட நிறைய தொண்டர்கள் வெளியே போயிட்டாங்க. தானும் அரசியலில் இருக்கிறேன் அப்படின்னு காமிக்கிற காண்டி ஒரு ஆலோசனை கூட்டத்தை அன்றைக்கி நடத்தினாப்புல. அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு பண்ருட்டி ராமச்சந்திரன் அறிவிச்சிருக்காப்புல, அடுத்த மாதம் ஓபிஎஸ் அணி மாநாடு மதுரையில் நடத்தப்படும் அறிவிச்சிருக்காப்புல. ஓபிஎஸ் பொதுவாக வந்து காசு செலவழிக்க மாட்டாப்புல, ஒரு கஞ்ச பிஸ்னாரி. அவங்க கூட இருக்கிற தலைவர்கள் தான் வந்து செலவு பண்ணுவாங்க. இன்றைக்கி ஓபிஎஸ் மாநாடு அறிவிச்சிருக்காப்புல. ஓபிஎஸ் செலவு பண்ணுறாரா, அவர் கூட இருக்கவங்க செலவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அந்த மாநாட்டுக்கு எத்தனை பேர் கூட்டமாக வர்றாங்க அப்படிங்கிறதும் தெரியாது. ஆனால் ஆசை யாரை விட்டுச்சு, இன்றைக்கி மாநாடு நடத்துகிறாப்புல ஓபிஎஸ்ஸு. அந்த மாநாட்டுக்கு கூட்டம் வர்றது எப்படி வருதுன்னு பார்ப்போம். மாநாட்டு முடிவில் அவர் எந்த கூட்டணியில் போய் சேர்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி கூட்டணியில் கூட்டணிக்கு தூது விட்டுருந்தாப்புல. நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து குட் பை சொல்லிட்டாப்புல. தமிழக வெற்றி கழகத்துக்கும் தூது விட்டுருக்காப்புல. அவர் தமிழக வெற்றி கழக கூட்டணியில் சேர்றாரா, பாஜக கூட்டணியில் தொடர்றாரா, அல்லது திமுக கூட்டணியில் இருக்கிறாரா, அல்லது கட்சியை கலைச்சிட்டு அரசியல் துறவரம் மேற்கொள்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.